படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் உடல் ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலிருந்து அயனாவரம் இல்லத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்க கேட்போம். தாயுமானவன், வணக்கம். கள நிலவரங்களை பதிவு பண்ணலாம். தாயுமானவன்.
மிக நீண்ட நேரத்திற்கு பிறகாக படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்கின் உடலானது தற்போது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு இறுதி ஊர்வலமாக தற்போது இந்த உடலானது அயனாவரத்தில் இருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங்கினுடைய அந்த தற்காலிக இல்லத்திற்கு கொண்டு வரப்படுகிறது. குறிப்பா பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங் சென்னையில நேற்று அவரது வீட்டின் அருகில் அடையாளம் தெரியாத நபரால் வெட்டி கொடூரமான முறையில படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த கொலை வழக்குல இதுவரைக்கும் எட்டு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் மறைந்த ஆம்ஸ்ட்ராங்கினுடைய உடலுக்கு சென்னை அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உடல் எம்பார்மிங் செய்யப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைப்பதற்காக நீண்ட நேரமாக காத்திருப்பில் வைக்கப்பட்டிருந்தது. படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்கினுடைய உயிரிழப்பிற்கு பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள், திரைப்பிரபலங்கள் கண்டனத்தையும் வருத்தத்தையும் பதிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்தமட்டில் விளிம்பு நிலை மக்களுடைய உரிமையை பாதுகாக்கக்கூடிய வகையில் சட்டம் படித்து கடந்த இரண்டாயிரம் ஆம் ஆண்டு முதல் தீவிர அரசியல்ல ஈடுபட்டு வந்தார். பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவராக தொடர்ந்து பதினேழு ஆண்டுகள் இருந்த அவர் தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களிலும் முன்னெடுத்திருக்கிறார். இந்த நிலையில தான் படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்கின் கொலையை கண்டித்தும் உண்மை குற்றவாளியை கைது செய்ய கோரியும் பகுஜன் சமாஜ் கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் இன்று காலையில முன்னதாக சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே சாலை மறியல்ல ஈடுபட்டிருந்தார்கள். தொடர்ந்து அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனை வளாகத்திலும் கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டால் ஈடுபட்டதால் இந்த ராஜீவ்காந்தி மருத்துவமனை முழுவதும் ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருந்தது. காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு உடற்கூராய்வு என்பது செய்யப்பட்டிருந்தது. ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணியுள்ள உடற்கூராய்வு என்பது நிறைவடைந்தது. அதன் தொடர்ச்சியாக எம்பார்மிங் செய்யப்பட்டு இரண்டு முதல் மூன்று மணிக்கு உடலானது உறவினர்களும் ஒப்படைக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பல்வேறு காரணங்களால் உடலானது ஒப்படைக்கப்படாமல் இருந்து வந்தது. குறிப்பாக மறைந்த ஆம்ஸ்ட்ராங்கினுடைய உடலானது பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகத்தில் நல்லடக்கம் செய்ய வேண்டும் என குடும்பத்தினரும் உறவினர்களும் கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். இதற்கு மாநகராட்சியின் சார்பில் ஒப்புதல் அளிக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்த நிலையில் மாநகராட்சி அந்த ஒப்புதல் ஒப்புதலை வந்து அளிக்க அளிக்கவில்லை. காரணம் என்னவென்றால் குடியிருப்பு பகுதியில உடலை நல்லடக்கம் செய்வது செய்ய முடியாது என்பது விதியாக இருக்கக்கூடிய நிலையில் மாநகராட்சி அந்த ஒப்புதலை அளிக்காத ஒரு சூழல்ல நீதிமன்றத்தை நாடி பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகத்துல ஆம்ஸ்ட்ராங்கின் உடலை நல்லடக்கம் செய்வதற்காக கட்சி நிர்வாகிகள் மற்றும் குடும்பத்தினர் முயற்சியில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில தான் நாளை காலை அவசர வழக்காக காலை ஒன்பது மணி அளவுல இதற்கான வழக்கு என்பது வர இருக்கக்கூடிய நிலையில் உடலானது இறுதியாக இன்று இரவு ஒரு சுமார் ஒரு நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு முன்னதாகத்தான் உடலானது ஒப்படைக்கப்பட்டது. ஒப்படைக்கப்பட்ட நிலையில தற்போது உடலானது அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனை வளாகத்தில் இருந்து கொண்டு வரப்பட்டு தற்போது அயனாவரத்தில் இருக்கக்கூடிய அவரது தற்காலிக இல்லத்திற்கும் அதன் தொடர்ச்சியாக பெரம்பூரில் இருக்கக்கூடிய மாநகராட்சி பள்ளியிலும் அஞ்சலிக்காக வைக்கப்பட இருக்கிறது. மாநகராட்சி பள்ளி வளாகத்துல பொதுமக்கள் மற்றும் கட்சியினருடைய அஞ்சலிக்காக வைக்கப்பட இருக்கக்கூடிய நிலையில் நாளைய தினம் முன்னாள் உத்தரப்பிரதேச பிரதமர் மாயாவதி அவர்கள் டெல்லியில் இருந்து சிறப்பு விமானம் மூலமாக ஒன்பது முப்பது மணிக்கு வருகை தர இருக்கிறார். வருகை தந்தவுடன் அவர் அந்த பள்ளிக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து அவர் ஒன்று முப்ப பதினைந்து மணி அளவில் மீண்டும் அதே விமானம் மூலமாக அவர் மீண்டும் டெல்லிக்கு செல்ல இருக்கிறார். இந்த நிலையில தான் நாளை காலை ஒன்பது மணிக்கு வழக்கு விசாரணை என்பது வர இருக்கிறது. அந்த விசாரணைக்கு பிறகாகவே மறைந்த ஆம்ஸ்ட்ராங்கின் உடலானது எங்கு நல்லடக்கம் செய்யப்பட இருக்கிறது என்பது தொடர்பான விவரங்கள் எல்லாம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்தை பொறுத்த மட்டில் இதுவரை எட்டு பேர் காலையில கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழல தான் எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படாமல் இருப்பதற்காக தற்போது இந்த இறுதி ஊர்வலம் வரக்கூடிய அனைத்து இடங்களிலும் வழி நெடுகிலும் தற்போது காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் சற்று சில மணி நேரத்திற்கு முன்னதாக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை வளாகத்தில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் திடீரென பூந்தமல்லி நெடுஞ்சாலையில சாலை மறியல் போராட்டத்துல ஈடுபட்டிருந்தார்கள். இதனால் இங்கே ஒரு பரபரப்பான ஒரு சூழல் என்பது ஏற்பட்டிருந்தது. இது போன்ற வேறு எந்த விதமான அசம்பாவிதமும் ஏற்படாமல் இருப்பதற்காக தற்போது காவல்துறையினர் வழி நெடுகிலும் குவி குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் இருந்து வால்டாக்ஸ் சாலை வழியாக பூந்தமல்லி நெடுஞ்சாலை வழியாக தற்போது உடலானது கொண்டு வரப்பட்டு வருகிறது. அயனாவரம் இல்லத்திற்கு வந்தடைந்த பிறகாக அங்கு புத்த மத வழக்கப்படி சில சடங்குகள் செய்யப்பட்டு அதன் பிறகாக உடலானது சென்னை மாநகராட்சி பள்ளி, அதாவது பெரம்பூரில் இருக்கக்கூடிய மாநகராட்சி பள்ளிக்கு கொண்டு வந்து பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.